கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
இந்த ரித்திகா பக்கத்து வீட்லயே இருக்கா? அவ அந்த ரெண்டு பசங்க கூட பேசிட்டு நிற்கிறத பார்த்தா அந்த வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மா கூட சொன்னாங்களே, அந்த வீட்டில் ஒருத்தங்களோட பொண்ணு பிலிப்பைன்ஸில் டாக்டர் படித்தா அப்படின்ட்டு. அப்போ அது இந்த ரித்தி தானா? <laughs> எதுனாலும் எனக்கு வசதி தான். உன்னையும் சூர்யாவும் எப்படி பிரிக்கிறேன்னு மட்டும் பாருடி.
நீ இங்கே தான் நிற்கிறியா? எவ்வளோ நேரம் உன்னை தேடிட்டே இருந்தேன்.
ஆமாம், எதுக்கு தேடினீங்க?
சாப்பிட்றதுக்கு தான் உன்னை தேடிட்டு இருந்தேன். சீக்கிரமா வந்து சாப்பிடு.
சரி வாரேன்.
உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணமா?
அதே எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லுதியா? நான் என்ன பண்ணுறதுக்கு?
சும்மா சொன்னேம்மா, எப்படியாவது ஒன்று அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தேன். அதுதான் இனிமேல் நடக்காதுல்ல, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
எத்தனை தடவை மாமி உங்ககிட்ட சொல்கிறது, நான் சூர்யாவை தான் கல்யாணம் பண்ணுவேனே.
சரி சரி, நீ கோவப்படாமல் சாப்பிடவா.
வாங்க வாரேன்.
பாவம் என் பொண்ணுக்கு தெரியலை, நான் ஆசைப்பட்டதை எதுவுமே நடத்தாமல் விடவே மாட்டேன். அந்த பசங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா என்ன, அதுதான் அவங்க ரெண்டாவது மருமக ரெண்டாம் தரமாக தானே வரப்போறா. அவளை எப்படியா துரத்திட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன்.
எக்கா, நமக்கு ஒன்றுக்கு டபுளாக ட்ரெஸ்ஸு கிடைக்க போகுது.
ஆமா தங்கச்சி, நினைக்கும் போதே ஜாலியா இருக்குது. ஹே ஹே ஜாலி ஜாலி,
ஹே ஹே, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஹே ஹே சுகம் சுகம் சுகம். ஏட்டி, எனக்கு நிறைய Dress கிடைக்க போறதை விட நம்ம அஞ்சலி அக்காளுக்கும் நம்ம ஐடன் அண்ணனுக்கும் கல்யாணம் இல்லை, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாட்டி அக்கா, கடவுள் எப்படி முடிச்சு போட்டிருக்காரு பத்தியா? அஞ்சலி அக்காளுக்கு வாழ்க்கையில் என்னென்னலாமோ நடந்துட்டு, ஆனால் லாஸ்ட்ல பார்த்தா நம்ம அண்ணனை தான் அவ கல்யாணமே பண்ணிக்க போறா. எவ்வளோ நல்லதுல்ல.
ஆமா தங்கச்சி, அஞ்சலி அக்கா ரொம்பவே பாவம். நான் கூட சில நேரம் அந்த அக்காள் நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ அந்த அக்கா நமக்கே அண்ணியா வர போறாவ.
ஜாலி, நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்குது.
மக்களே, அஞ்சலிக்கு பூ வைக்க போகல அப்படின்ட்டு உனக்கு எதுவும் வருத்தமா இருக்குதா?
ஆ அச்சா, அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைப்பா. இப்போதைக்கு அஞ்சலி எதை சொல்கிறாளோ அதுபடி தான் நம்ம நடந்தாகணும். அப்போ தான் அவ உடம்பு சீக்கிரமாக சரியாகும்.
சரி மக்களே, அவ சீக்கிரமா குணமாகிடுவா. நீ எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, சரியா?
ஆ சரி அப்பா.
மக்களை, இன்னும் நாலு நாளையில கல்யாணத்தை வச்சுட்டு நீ மூஞ்சி எப்படி வச்சிருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாவ? பையனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படி எதுவும் நினச்சிடக்கூடாதுல்ல மக்களே. அதனால சிரிச்சு எடுத்து இரு.
அப்படியெல்லாம் யாரும் நினைக்க விட மாட்டேம்மா. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன்.
ஏன் மக்களை இப்படி தயக்கம் தயக்கமா பேசுறா? எதுவும் சொல்லணுமா எங்ககிட்ட?
அது அம்மா அப்பா அத்தை, என்னோட கல்யாணத்தை நினச்சி உங்களுக்கு நிறைய கனவு இருந்திருக்கும். ஆனால் இப்படி ஒரு ஒரு நான் சொல்லக்கூடாது, ஏற்கனவே மேரேஜ் ஆன ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே அப்படின்னு உங்களுக்கு எதுவும் வருத்தம் இருக்குதா?
டேய் ஐடன், என்னடா எங்களை பத்தி நினைச்சிருக்க? ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடாத ஒரு விஷயம் தான் நம்ம அஞ்சலிக்கு நடந்திருக்குது. அதனால அதை வச்சுட்டு நீ அவளை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா நாங்க எப்படி மக்களே தடுப்போம்? உனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குது, அதுவும் இல்லாம அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி அவ உன்னோட நேம ஞாபகம் வச்சிருந்ததுல எனக்கு புரியுது. அதனால நாங்க இதை பத்திலாம் எதுவும் நினைக்க மாட்டோம். என்ன நம்ம அம்மா அப்பாவுக்கு மனசுல விருப்பம் இருக்காதோ அப்படின்லாம் நீ எதுவும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
மக்களே, நானும் இதே விஷயத்துலேருந்து கடந்து வந்தவா தான். ஆனால் என்ன என் கையில் ரித்தி இருந்துச்சா, என்ன ஒருத்தங்களை நம்பி என் ரித்தியை நான் ஒப்படைக்க விரும்பலை. அதனால தான் நான் இப்படியே இருந்துட்டேன். ஆனால் அஞ்சலிக்கு வந்து சின்ன வயசு தான் மக்களே. நம்ம வீட்டிலேயே ஒருத்தங்களுக்கு இப்படி இருக்கும்போது நம்ம அஞ்சலி ஏதாவது நினைப்போமா? அதனால நாங்கள் எதுவுமே நினைக்கலை. நீ அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத, சரியா?
அப்பா சரி அத்தை, எனக்கு இப்போதான் மனசுல நிம்மதியாகவே இருக்குது. உருட்டு உருட்டு. இவனை யாரும் நம்பாதுங்க. நம்ம எல்லாரு கூடயும் சேர்ந்துருக்கும் போது தான் மூஞ்ச சோகமாக வச்சிருக்க மாதிரி நடிக்கான். ஆனால் தனியாக இருக்கும்போது கனவுல அவன் ஆளு கூட டூயட் பாடிட்டு இருக்கான். டூயட் பாடினா?
என்ன அஜய் மாம்சு, நீ நல்ல டுயட் பாடியிருப்பா போலே, அதனால தான் ஐடன் மாம்சு சொல்கிற.
ஆமாம், நானும் டூயட் பாடினேன் தான். இதில் என்ன தப்பு இருக்கு?
டே நீ வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்காத, உன்னை வச்சு செஞ்சிருவாங்க ரெண்டு பேரும்.
செஞ்சா செஞ்சுட்டு போட்டுமா, இன்னும் ஒரு வாரம் தானே, அதுக்கப்புறம் யாரை வச்சு செய்ய முடியும்?
ஓஹோ மாம்சு, அப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் உன்னை நாங்கள் கலாய்க்க மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்குதியா? அதுக்கப்புறமா தான் எங்கள் ஆட்டமே ஆரம்பமாகுது.
<laughs> I am waiting.
மக்களே, அப்புறம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் நம்மளே போயிட்டு வந்துருவோம். ஏன்னா அஞ்சலிக்கு இப்படி இருக்கனால அவளை நம்ம கூட்டிட்டு போகவும் முடியாது. அப்போ அஞ்சலியை கூட்டிட்டு போகாத பட்சத்துல நம்ம ரியாவை கூட்டிட்டு போனாலும் என்ன நினைப்பாங்க? அதனால நம்மளே போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். ஆஹ் அஜய், நீ ஒரு வார்த்தை ரியா கிட்ட கேட்டுரு, சரியா?
ஆ ஆ சரிப்பா, நான் கேட்டு சொல்கிறேன்.
ஆ, தலை வலிக்கிற மாதிரியே இருக்குதே. காலையில் எழும்பின உடனே ஒரு மாதிரி கேராக இருக்குது. மக்களே எழும்பிட்டியாம்மா? ஆமாம்மா, இப்போ தான் எழும்பி இருக்கேன். தலை லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குது. நைட்டு டேப்லெட் சாப்பிட்டா இல்லை மக்களே, அதோட எஃபெக்டாக இருக்கும். நீ எதையும் யோசிக்காதண்ணா. ஓ அப்படியா இருக்குமோ, சரிம்மா. ஆ மக்களே, அப்புறம் அண்ணன் கல்யாண கார்டு அடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கான். நீ பார்த்து உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணுமா. ஆமாம், அண்ணனுக்கு பிடிச்ச டிசைன்லேயே ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ண சொல்லுங்கம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது. நானும் அப்படிதான் சொன்னேன், அவன் வாங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னான். அவனுக்கு கல்யாணத்துக்கு அவன் தானம்மா செலக்ட் பண்ணான், அது நல்லா இருந்தில்ல, அதே மாதிரி அவனே செலக்ட் பண்ணட்டும். சரி மக்களே, அப்போ நான் அண்ணன்ட்ட சொல்லிடுறேன்னா. அம்மா, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து என் ஃபோனை காணவே இல்லை. என் ஃபோன் எங்கம்மா வச்சுருக்கீங்க? அது மக்களே, உன் ஃபோனு உடஞ்சி போச்சு பார்த்துக்கோ. அண்ணன் உனக்கு நாளைக்கு ஒரு புது ஃபோன் வாங்கி தருவானா? இன்றைக்கே வாங்கணும்னு சொன்னால் பின்ன அந்த கல்யாண வேலையினால அங்கங்கே அலைஞ்சிட்டு இருக்கானா, அதனால நாளைக்கு வாங்கி தருவானா?
அப்படியா, சரிம்மா.
மக்களே பல்லு தேய்ச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சீக்கிரம் சாப்பிடவானா?
ஆ சரிம்மா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
என் புள்ள பழசெல்லாம் மறந்துட்டா அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் அதுலேயும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா அந்த கிறுக்கனை பற்றின எல்லா ஞாபகத்தையும் அவன் மறந்தது எனக்கு ஒரு விதத்தில் நல்லது தான். அந்த ரோஷனு கூட நடந்த கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னால் என் பிள்ளைங்க முகத்தில் எப்படி ஒரு சந்தோஷம் தெரிஞ்சோ அதே மாதிரியே மறுபடியும் அவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியுது.
எனக்கு ஐடன்ட்ட பேசணும் போல இருக்குதே, ஆனால் அதை அம்மா கிட்ட எப்படி சொல்கிறதுக்கு?
மக்களே தங்கச்சிட்ட கார்டை பற்றி கேட்டேன். அவள் அண்ணனுக்கு பிடிச்சதுல ஒரு கார்டை செலக்ட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கா பார்த்துக்க.
அப்படியாம்மா, சரி அப்போ நான் ஒன்று செலக்ட் பண்ணி கொடுக்கேன்னா. அம்மா அது பிறகு ஃபோனு நாளைக்கு வாங்கி தருவேன்னு சொன்னீங்களா?
ஆமாம் மக்களே சொல்லிட்டேன்.
அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கேனால அவள்கிட்ட உட்காந்து பேச முடியலம்மா. இந்த கார்டை ஒன்றையும் கொடுத்துட்டு வந்துட்டேன்னு அது பிறகு கொஞ்ச நேரம் இருந்து பேசணும் அவள்கிட்ட.
சரி மோனே, நீ வெளியே எங்கேயும் போகும்போது பார்த்து எடுத்து கவனமாக போகணுன்னா.
ஆ சரிம்மா. அம்மா அதுக்கு பிறகு இந்த ரூபா பற்றிலாம் கவலைப்படாதுங்க. ஏன்னா தங்கச்சிக்கு தலையில் அடிபட்டிருக்கனால நம்ம இது ஃபஸ்ட்டு கல்யாணம் மாதிரி கிராண்டாக தான் எடுக்கணும். அதனால ரூபாயை பற்றிலாம் கவலைப்படாதுங்கன்னா நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
சரி மக்களே, நீ இப்படி சொல்லும்போது எனக்கு திருப்தியாக இருக்குது.
ஆ அம்மா அதுக்கு பிறகு தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாளிலே நான் கிளம்புற மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அங்கே அவனுவன் ஷிப்பு வந்து போர்ட்டுக்கு வந்துட்டான். அதனால என்ன உடனே கிளம்பி வர சொல்கிறானுங்க.
சரி மக்களே, சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் ஒரு மாதம் இடையில கேப் இருந்திருந்தா கொஞ்ச நாள் கூட நின்றுட்டு போயிருக்கலாம் இல்லையா?
ஆமாம்மா, அவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட கிளம்புற மாதிரி இருக்கும். ஒன்றா இல்லை மூணு மாதம் இங்கே நின்றுருக்கேன் இல்லையா?
ஆ வாங்க தம்பி.
என்ன மாப்பிள்ள காலையிலேயே உங்கள் ஆளை பக்கம் ஓடி வந்துட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, ஃபோன் இல்லைல்ல அவகிட்ட, அதான் ஃபோன் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சிட்டு தான் ஃபோனும் கொஞ்சம் திங்ஸும் வாங்கிட்டு வந்தேன். ஆஹா, ஃபோனை வாங்கி கொடுக்குற கேப்பில் அப்படியே உங்கள் ஆளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பீங்க. சரி சரி இருக்கட்டும். சொன்னா நம்பவோ போறீங்க, எப்படியும் கிண்டல் தான் அடிப்பீங்க. ஆமா, ஒரு நாள் விடிஞ்சா நூறு தடவைக்கு மேலே கேட்குறீங்க, அஞ்சலி எப்படி இருக்கா, டேப்லெட் சாப்பிட்டாளா, தூங்குனாளா, சாப்பிட்டாளா நீ. அதனால தான் கிண்டல் பண்றேன். அதான் மச்சான் இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாண்டான்னு தான் ஃபோன் வாங்கிட்டு வந்தேன். அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்கள் இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆ அத்தை இதை அஞ்சலிட்ட கொடுத்துறீங்களா?
மேலே பால்கனியில் தான் உட்காந்துருக்கா. நீங்கள் போய் உங்கள் கையாலே அவகிட்ட கொடுத்துருங்களா?
அப்படியா? ஆனா நான் போய் கொடுத்தா அது எப்படி இருக்கும்? நீங்க போய் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். மேலே போங்க போங்க. என்ன மச்சான் அக்கா நல்லா கவனிக்கிறாங்க போல, அதான் நல்லா குஷியா இருக்கீங்க. அப்படியே உங்க ஆளை பார்க்க போற கேப்ல எனக்கு ஒரு அடி இல்ல?
சரி, நீங்கள் மேலே போய் அவளை பார்த்து பேசிட்டு கொடுத்துட்டு வாங்க.
ஆ சரி அத்தை.
மோனே டெய்லி உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருப்பாரோ?
ஆமாம்மா, நிமிஷத்துக்கு நிமிஷம் கேட்டுட்டு இருப்பாரு.
நல்ல பையனாக தான் இருக்கான். நம்ம அஞ்சலி நல்லா பார்த்துப்பான்.
ஆமாம்மா, இவர் நம்ம அஞ்சலி நல்லா பார்த்துப்பாரு. அவப்பட்ட எல்லா கஷ்டமும் மாறப்போகுது. நம்மளும் சந்தோஷமா இருக்க போறோம்.
வந்தவரை உட்கார வச்சு கூட பேசலை. சரி அவளை மேலே போய் பார்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட வச்சு தான் அவரை அனுப்பணும்.
ச்சே அம்மா, அவரு அதை பற்றிலாம் எதுவுமே நினைக்க மாட்டாருமா. எனக்கு வந்து இவ்வளோ மதிப்பு கொடுக்கணும், என்ன மாப்பிள்ளையா தள்ள தூக்கி வச்சு ஆடணும் அப்படிலாம் வந்து நினைக்காத ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பர்சன்மா. எனக்கு வந்து அவர்கிட்ட பிடிச்சதே தான். ரொம்பவே ஒரு காமாக இருப்பார். அந்த பணக்கார திமிரு எதுவுமே காமிக்காம பழகுவார்.
நம்ம மனசு ஏன் இவ்வளோ படபடான்னு இருக்குது என்னன்னு தெரியல. ஐடனை ரொம்பவே மனசு தேடுது. ஏதோ ரொம்ப நாள் அவர் கூட பழகுன மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ தானே இவரை தெரியவே செய்யும். ஹாய் ஐடன்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம்.
ஐடன் வந்துட்டீங்களா? உங்களை எவ்வளோ நேரம் தேடணுன்னு தெரியுமா? காலையிலேருந்தே உங்களை பார்க்கணும் போல இருந்துகிட்டே இருக்குது.
என்னம்மா ஆச்சு? நேற்று டேப்லெட் சாப்பிட்டியா?
ஒன்றும் ஆகலை ஐடன், டேப்லெட்லாம் கரெக்டாக தான் போடுறேன். ஆனால் என்கிட்ட ஃபோனும் இல்லையா, உங்ககிட்ட பேசவும் முடியலை. உங்கள் வாய்ஸை கேட்கணும் போலே இருக்குது, என்னன்னு தெரியலை.
எனக்கும் அப்படிதாம்மா இருந்தது. அதனால தான் நான் உனக்கு ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் என்னோட நம்பரை சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். டெய்லி நம்ம இனிமேல் ஃபோன் பேசலாம்னா.
ஆ சரி ஐடன். அடடா அஞ்சலி ஃப்ளோவில் எல்லாத்தையும் உளறிட்டி, அவர் உன்னை பற்றி என்ன நினைப்பாரு? ஆ அது ஐடன், நான் நான் சும்மா தான்.
என்னம்மா சும்மா என்ன மிஸ் பண்ணியா?
அது நீங்களும் என்ன மிஸ் பண்ணுறீங்களான்னு சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
நல்லா இருக்குதும்மா உன்னோட டெஸ்டிங். இந்த அந்த கவருக்குள்ளாடி கொஞ்சம் ஸ்நாக்ஸும் ஃபோனும் வச்சுருக்கேன், சரியா?
ஐயோ எதுக்கு ஐடன் உங்களுக்கு சிரமம்? நாளைக்கு அண்ணன் ஃபோன் வாங்கி தரேன்னு சொன்னானே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு வாங்கி கொடுக்காம வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறேன்? அதுவும் இல்லாமல் உனக்கு பிடிச்ச கிக்கெட் சாக்லேட் வேற வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ கிக்கெட்டா? எனக்கு கிக்கெட் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது அது என் மச்சான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனால் எங்கள் அண்ணனுக்கு கூட தெரியாது எனக்கு கிக்கெட் தான் பிடிக்கும்னு.
அதெல்லாம் மச்சானுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ சரி.
அப்புறம் அஞ்சலி, இன்னும் ஒரு வாரத்தில் நமக்கு கல்யாணம். ஜாலி தானே?
ஆஹா, எனக்கு மட்டுமா ஜாலி, அப்போ உங்களுக்கு ஜாலி இல்லையா?
எனக்கும் ஜாலி தான். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்புறம் உங்கள் அண்ணன் ஒருத்தர் உண்டான், அவருக்கும் நம்ம கூட தான் கல்யாணம் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்மா, எனக்கும் அண்ணனுக்கும் ஒரே நாள் தான் கல்யாணம்.
அப்போ ஜாலி தான் பார்த்தீங்களா? ஒரே நாள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல வீட்டில்.
ஆமாம், வீடே கோலாகலமாக தான் இருக்குது.
இங்கேயும் அப்படி தான் ஜாலியாக இருக்குது எல்லாருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, வீட்டை விட்டு பிரிஞ்சு வரணுமே.
அது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற ஃபீலிங்ஸ் தானேம்மா.
ஆமாம் ஆமாம், பொண்ணாக பிறந்தாலே ஒரு நாள் புருஷன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ஆஹா, பழைய பஞ்ச கலவி மாதிரிலாம் டைலாக் பேசுறியே. ஹே, அப்புறம் ரித்திகா அவனோட ஃப்ரெண்டு தானே?
ஆமாம், ரித்தி என்னோட ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவள் ஃபாரினில் தான் படிச்சிட்டு இருந்தா. அப்புறமா அவள் ஊருக்கு வந்தது கூட எனக்கு தெரியலை. எனக்கு தலையில் அடிபட்டதுக்கு அப்புறமா தான் அவளை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அவள் படிச்சுட்டு இருக்கும்போது மெயில் மட்டும்தான் எனக்கு போடுவாள். ஒருவேளை அவளுக்கு மெயில் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கலாமா இருக்கும். அதான் அவள் ஊருக்கு வரதை கூட என்கிட்ட சொல்லலை.
ஆமாம் ஆமாம், அப்படி கூட இருந்திருக்கலாம்ல. அதுவும் இல்லாமல் உனக்கு ஒன்று தெரியுமா, ரித்தி என்னோட சொந்த அத்தை பொண்ணு தான்.
ஆமாம், ஆனால் ஆனால் எனக்கே இப்போ தான் தெரியுது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது.
அவளுக்கே இப்போதான் தெரியும் பொண்ணு நம்மளோட ஃப்ரெண்டுன்னு.
ஓ அப்படியா? அப்போ கோயின்சிடென்ஸாக நடந்த விஷயனால ரெண்டு பேருக்கும் ஷாக்கிங்காக இருக்குதுல்ல.
ம் ஆமாம்மா. சரிம்மா, நான் அப்போ கிளம்பட்டுமா?
கிளம்புறீங்களா? இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கூட பேசுங்களேன்.
ஆஹா, கொஞ்ச நேரம் கூட பேசணுமா? என்ன பேசலாம்?
அது இங்கே பாருங்க ஐடன், நம்ம நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறனால நீங்கள் இந்த மாதிரிலாம் பக்கத்தில் வந்து எதுவும் அட்வான்டேஜ் எடுத்துக்காதுங்க.
அடடடடடா, யாரு சொன்னது என் கூட கொஞ்ச நேரம் கூட பேசுங்க? நீ பேசுறதுக்காக பக்கத்துல வந்தது ஒரு குத்தமா?
சரி சரி, நீங்கள் வளவளன்னு பேசிகிட்டு இருக்காதுங்க. அதான் கிளம்புறேன்னு சொன்னீங்களா, கிளம்புங்க.
அதுக்கு எதுக்கு மோனி திரும்பி நிற்கிறா? என் ஃபேஸை பாரு பார்க்கலாம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள் உயிர்.